திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய முதல் பாடல் பாயிரம் தினுடைய முதல் பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. திகடச் சக்கரச் செம்முகம் ஐந்துலான் சகடச் சக்கரத் தாமரை நாயகன் அகடச் சக்கரவில் மணியாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். திகடச் சக்கரம் செம்முகம் ஐந்துலான், திகழ் தசக்கரம் திகழ்கின்ற 10 திருக்கைகளை உடைய செம்மையான 5 முகங்களை உடைய சிவபெருமான். சகடச்சக்கர தாமரை நாயகன், அவரது தேருக்கு சக்கரமாக நின்றவன் தாமரைக்கு நாயகனாக இருக்கின்ற சூரியன். அகடச் சக்கரகு மணியாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். அத்தகைய சூரியன் ஒரு மணியாக தன்னுடைய வயிற்றிலே வீற்றிருக்கும்படியாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்நூலை நான் செய்கின்றேன் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் இங்கே நமக்கு அருளியிருக்கின்றார். இறைவன் விநாயகப் பெருமான் திருமாலினுடைய படைத்தலைவனாகிய விடுவசேனன் என்று சொல்லக்கூடிய அவனுடைய கூத்திற்கு மகிழ்ந்து சக்கரம் கொடுத்ததால் விநாயகருக்கு விகடச்சக்கரன் என்ற பட்டம் வந்தது என்ற அந்த பொருளை கொண்டு விகடச்சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் என்று விநாயகப் பெருமானை வணங்கி இந்நூலினை தொடங்குகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.